யாருக்காக செய்கிற? இறைவனுக்காக செய்கிற. கண்ட்ரியை, ஒரு நாட்டை ஆள்ற, யாருக்காக ஆள்ற? இறைவனுக்காக ஆள்ற. எனக்கு சம்பளம் இல்லை, எனக்கு ஃபேமிலி அதெல்லாம் வரும், அதெல்லாம் யாரும் இல்லை கொடுக்காமலாம் இல்லை, எல்லாம் வரப்போகிறது. ஆனால் அந்த ஒரே ஒரு பர்பஸ் மட்டும் நான் இறைவனுக்காக பண்ணுறேன்ற ஒரு நோக்கத்தோட ஒரு கர்மத்தை செய்யும்போது அந்த புருஷ அர்த்தம், எதை நோக்கி நாம் வந்து முயற்சிக்கிறோம், புருஷ அர்த்தம். நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, இந்த நாலு கொள்கையில நம்ம எங்க ஃபிட் ஆகிறோமோ சேர்ந்துக்கலாம். அது அப்படியே ஒரு ஹைவேல நம்மளை கூட்டிட்டு போயிடும். காம, காமனா நம்மளுக்கு தார்மீகமான ஆசை. த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில சொல்றார் காமம் பத்தி. புனரப்பி ஜனனம், திருப்பி வந்து பொறப்போம், அதுக்கப்புறம் என்ன ஆகும்? திருப்பி இறப்போம். புனரப்பி மரணம், அப்புறம் இறந்த பின்ன அப்படியே போயிடுவோமா, டிசால்வ் ஆயிடுவோமா? இல்ல. புனரப்பி ஜனனி ஜடரே சயனம், திருப்பி ஒரு அம்மாவோட வயிற்றுல பிறப்போம். அது என்ன அம்மா? மனுஷ அம்மாவா, புலி அம்மாவா, சிங்க அம்மாவா, குரங்கு அம்மாவா, இல்லை endangered? A for apple B for ball படிச்சுட்டு, ஜானி ஜானி எஸ் பாப்பா படிச்சுட்டு, ஜாக் அண்ட் ஜில்லாம் படித்தா நம்மளுக்கு இந்த விஷயம். வாழ்க்கையின் நோக்கம், நம்ம எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு சின்ன குழந்தைய, ஒரு பத்தாம் கிளாஸ் குழந்தைய கேட்டால் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நான் என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும். அது வந்து வாழ்க்கையின் நோக்கம் இல்லை. அது புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் சென்னையில் உள்ள சென்ட்ரல் சின்மயா மிஷனரி ட்ரஸ்டின் பிரதிநிதி பிரம்மச்சாரிணி சரண்யா சைத்தன்யா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களை வந்து அம்மானே கூப்பிட்டுலாம்ல? ஓகே. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து ஒரு ஆன்மீக பயணத்தில் வந்திருக்கீங்க. முன்னாள் ஜேர்னலிஸ்டாகவும் வந்திருக்கீங்க, யோகா டீச்சராகவும் வந்திருக்கீங்க. நீங்கள் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்தது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
அந்த ரொம்ப நன்றி, இந்த அழைப்புக்கு மிக்க நன்றி. ஆரம்பிக்கிறது ஒரு இறை வணக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சமஸ்தஜனகல்யாணே நிரதம் கருணாமயம். நமாமி சின்மயம் தேவம் சத்குரும் பிரம்மவித்வரம் சத்குரும் பிரம்மவித்வரம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகள்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
இப்போ anmeegam, bhakti, யோக வேந்தம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேதாந்தம் இதனுடைய அடிப்படையில் நம்ம பேச போகிறோம்.
வேதாந்தம்.
இப்போ வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து ஆன்மீகத்துக்குள் நுழைய போகிறேன், இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து ஆன்மீகத்தில் இருக்கேன், இந்த பயணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதற்கு anmeegam என்றால் என்ன? சரியான முறையில் வந்து ஆன்மீகத்தை கையாளுறாங்களா மக்கள்?
anmeegam என்றால் ஆத்மீகம், ஆத்மா. ஆத்மானா ரொம்ப சுலபமான வார்த்தை. நம்ம ஆத்மானா ஆத்மா போகிறது, ஆத்மா வருது, அது மாதிரிலாம் சொல்கிறோமே, ஏதோ ஒரு இதெல்லாம் பண்ணி, அதெல்லாம் இல்லை. ஆத்மானா நான். இப்போது வந்து நான் சரண்யா அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் நான் நிரஞ்சன் சொல்கிறீங்க. அவங்க எல்லாரும் நான் நான் சொல்லி ஒரு பேர் சொல்கிறான். நான் வரேன், நான் சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், நான் போகிறேன், நான் எழுந்துக்கிறேன், நான் வேலை பண்ணுறேன், நான் சம்பாதிக்கிறேன், அந்த நான் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த நான் வந்து எதுன்றது நம்மளுக்கு சின்ன குழந்தையிலேருந்து ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வருது தான் ஆத்ம anmeegam. ஆன்மீகம்ன்றது. இப்போ நம்மளுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா, நான் இந்த சரீரம், நான் வரேன் அப்படின்னா யார் வராங்க? இந்த சரீரம் எழுந்துக்கிறது, இந்த சரீரம் போகிறது வருது. நான் சாப்பிட்றேன் அப்படின்னா கையால் எடுத்து இந்த சரீரத்தை தான் குறித்து நம்ம சொல்கிறோம் நான். ஆனால் அந்த சரீரத்தை தாண்டி, மனதை தாண்டி நான் என்ற ஒரு சப்தம். இப்போ வந்து பிரகாஷ் அப்படின்னு யாரையாவது கூப்பிட்டாக்க ஒளி அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். பிரகாஷ்னா ஒளி. ஆனால் பிரகாஷ்னு ஒருத்தரோட பேர் கூப்பிட்டா ஆ yes did you call me அப்படின்னு சொல்லி எழுந்து வராங்க இல்லையா? இப்போ நான் அப்படின்னு கூப்பிட்டா எது எழுந்துக்கிறது? சரீரமா, மனசா, இல்லை அதை தாண்டி ஒரு பொருள் உள்ள, அது என்னன்றது அதை தேடும் பணி தான் ஆன்மீகம்ன்றது. அது நிறைய விதத்தில் மக்கள் வந்து அதைத்தான் தேடுறாங்க. ஆனால் எதை தேடுறோன்றது தெரியாமல் எவ்வளோ விஷயத்தில் அவங்க இருக்காங்க. அதில் வந்து பல பல வழிகள் இருக்குது அதை தேடுவதற்கு. அதுதான் ஆன்மீகம்ன்றது.
ஓகே. இப்போது இறைவன் வந்து நமக்குள்ளே தான் இருக்காங்க, உள்ளே தேடி போகணும் அப்படிங்கிறாங்க.
ஆ ம் இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
அது சரியான முறையா அது? ம்.
எல்லா இடத்துலையும் இருக்கிறது நமக்குள்ளேயும் தான் இருக்காங்க. இப்போ இறைவன்றது, ஆன்மீகம்ன்றது, ஆத்மான்றது ஒரே, அதாவது தண்ணி. இப்போ தண்ணி எனக்கு வேணும் அப்படின்னா வந்து இங்கிலீஷில் வாட்டர், கிவ் மீ வாட்டர் சொல்லலாம். இந்த தண்ணி கொடுங்க, நீலு, பானி, அதுக்கப்புறம் லாட்டினில் ஆக்வா, எவ்வளோ பாஷையில் எந்த பாஷையில் கேட்டாலும் கொடுக்க போகிறது என்ன கொடுக்க போகிறாங்க? தண்ணி தான் கொடுக்க போகிறாங்க நமக்கு. அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ பாஷை இருக்குது, எவ்வளோ எவ்வளோ மொழிகள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ சப்தங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே அந்த ஒரே இறைவன் குறிக்கிறது தான். அந்த ஒரே இறைவன் எல்லாருலேயும் இருக்கிறது வந்து இறைவன் சொல்கிறோம், எனக்குள்ளே இருக்கிறது ஆத்மான்ற பேரில் சொல்கிறோம். அதனால அந்த இறைவனை தேடும் பணி தான் அது. அவர் எங்கே இருக்கார்? கடவுள்ன்ற வார்த்தையே வந்து உள்கடை, உள்ளே கடந்து இருப்பது, அதுதான் கடவுள்ன்றது.
ம்.
அந்த கடவுளை தேடுவது, இறைவனை தேடுவது ஆன்மீகம்.
ஓகே. இப்போ வந்து தொழிலில் வந்து பக்தியாக இருக்கணும், பக்திகரமாக வந்து இந்த இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ
இப்போது கடவுளை நினச்சி அவங்கள உருகி பிரார்த்தனை பண்ணுறது தான் பக்தியா, இல்லை வேறு பொருள் இருக்கா?
ம் ஆ இப்போ இது வந்து நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டோம்னா, நம்ம பாரத தேசத்தில் செய்யும் தொழிலே தெய்வம்னு தமிழில் சொல்கிறோம். அதுக்கப்புறம் பகவத்கீதையில் ரொம்ப முக்கியமாக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து மூன்றாவது அத்தியாயம், இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் அந்த அத்தியாயத்தோடைய பேர் கர்ம யோகம்.
ம்.
கர்மனா தொழில். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து மீடியா தொழிலில் இருக்கீங்க, மீடியா தர்மம், இந்த பத்திரிகை தர்மம் இதெல்லாம் சொல்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய தொழில் இருக்குது. இப்போது ஒரு கார்பெண்டர், அந்த தச்சு வேலை பண்ணுற தச்சு தொழில், இல்லை சிற்ப வேலை பண்ணுற சிற்ப தொழில், இல்லைன்னா வந்து வீட்டில் வேலை செய்கிற வீட்டு வேலை தொழில், எல்லாமே ஒரு தொழில் தான். ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருந்தாலும், ஒரு தெருவில் பெருக்கிற வந்து ஒரு தொழிலாக இருந்தாலும், எல்லா எல்லா தொழிலும் சமம்தான்.
ம்.
எல்லா தொழிலும் இறைவனை இறைவனை நம் இறைவனிடம் நம்மை சென்று கொள்ள சென்று அடையக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்குது.
ம்.
இப்போது நம்ம தொழிலை, அதாவது ப பக்தி ஆன்மீகத்தில் பல பல படிகள் இருக்குது. எப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனாக்கா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து முதல்ல எல்கேஜி யூகேஜியில் ஒன்று ரெண்டு எல்லாம் படிக்கிறாங்க, மூணு நாலு பத்து வரைக்கும் எண்ணுறாங்க. யூகேஜியில் நூறு வரைக்கும் எண்ணுறாங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனாக்கா one plus one is equal to two, two plus two ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு ஆறு, மல்டிப்ளிகேஷன் இதெல்லாம் கற்றுக்குறாங்க, டேபிள்ஸ்லாம் கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிஹெச்டி லெவல் ப பிஹெச்டி லெவல் கூட இல்லை, ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் class algebra A A plus B whole square is A square plus two A B plus B square படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் அல்ஜிப்ரா, ட்ரிகோனோமெட்ரி, ஜியாமெட்ரி இது மாதிரி சப்ஜெக்ட்ஸ்லாம், அவ்யக்த கணிதம், வியக்த கணிதம் எல்லாம் படிக்கிறாங்க பிஹெச்டி லெவலில். இப்போ அந்த பிஹெச்டி லெவலில் இருக்கிற அவ்யக்த கணிதம் வந்து முதல்ல எல்கேஜியில் சொல்லித்தர முடியாது. ஸோ எல்கேஜியில் அவங்களுக்கு புரிகிற லெவலுக்கு என்னென்னா, இப்போது உங்களுடைய தொழில் நீங்கள் பண்ணுறீங்க, எல்லாரும் ஒரு வேலை பண்ணுறாங்க. பக்தினா என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு பூ கட்டுறப்பா அந்த பூ கட்டுறதுல கவனமாக கட்டு. அந்த பூ கட்டி பூவை விற்கிறல்ல, நீ விற்று உனக்காக காசு சம்பாதிக்கணும்னு நினைக்காத. அந்த வந்து நான் யாருக்காக பூ கட்டுறேன்? கடவுளுக்காக கட்டுறேன். யார்? மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்கிறோம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு நம்மளுடைய தொழில் முறையில் இதெல்லாம் வந்து வந்திருக்கு உள்ள. யாருக்காக செய்கிற? இறைவனுக்காக செய்கிறேன். கண்ட்ரியை, ஒரு நாட்டை ஆள்ற, யாருக்காக ஆள்ற? இறைவனுக்காக ஆள்றேன். ஒரு ஒருத்தர் அக்கௌண்ட்ஸ் போடுறேன், யாருக்காக போடுறேன்? இறைவனுக்காக. எனக்கு சம்பளம் இல்லை, எனக்கு ஃபேமிலி அதெல்லாம் வரும், அதெல்லாம் யாரும் இல்லை கொடுக்காமலாம் இல்லை, எல்லாம் வரப்போகிறது. ஆனால் அந்த ஒரே ஒரு பர்பஸ் மட்டும் நான் இறைவனுக்காக பண்ணுறேன்ற ஒரு நோக்கத்தோட ஒரு கர்மத்தை செய்யும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய மனது தூய்மை பெறும். நம்மளோட மனது தூய்மை பெற்றதுன்னா அப்புறம் வந்து இந்த இந்த விஷயங்கள், இந்த பக்தினா என்ன, கடவுள்னா யாரு, நான்னா யாரு, இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், இந்த கடவுள் உலகம் நான், இது மூணுக்கும் என்ன சம்பந்தம், இதெல்லாம் தெளிவாக நமக்கு வேறு வேறு மூலமாக புரிய வரும். ஸோ அந்த தெளிவை கொண்டு வர்றதுக்கு தான் கர்மயோகம். கர்மயோகம்னா கையால் காலால் வாயால் செய்கிற வேலைகள், கர்ம இந்திரியங்கள்னால நாம் செய்யும் தொழில்.
ஓகே. இப்போ வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக அடிக்கடி தோன்ற விஷயம் மனிதருக்கு.
ஆ ம் வாழ்க்கையின் நோக்கம் என்ன?
அது என்ன?
வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கும். இப்போது ஒரு சின்ன குழந்தைய, ஒரு பத்தாம் கிளாஸ் குழந்தைய கேட்டால் வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நான் என்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும். அது வந்து வாழ்க்கையின் நோக்கம் இல்லை, அது தொழிலுடைய நோக்கம். என்னுடைய கெரியர் வந்து இப்படி இருக்கணும். இல்லைன்னா யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு பிஹெச்டி பண்ணணும்னு சொல்கிறாங்க, அது வாழ்க்கையின் நோக்கம் இல்லை, அது அகாடமிக். அகாடமிக்கில் நான் இதை படிக்கணும். இல்லைன்னா ஒரு சங்கீதம் படிக்கிறாங்க, எனக்கு வந்து சங்கீதம் படிக்கிறதோட நோக்கம் என்ன? நான் நல்ல பாடகன் ஆகணும், ஒரு நல்ல ஒரு தொழில் விருத்தியை பண்ணுறதுக்கு ஒரு நோக்கம். ஆனால் வாழ்க்கையின் நோக்கம் சொன்னாக்கா நம்ம சாஸ்திரங்களில் வந்து நம்ம தமிழ் சாஸ்திரத்துலேயும் இருக்குது. அந்த எக்ஸாக்ட் அந்த வேர்ட்ஸ் என்னன்னு தெரியல தமிழில், பட் சம்ஸ்கிருதத்தில் வந்து ரொம்ப சுலபமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது நான்கு புருஷார்த்தங்கள். புருஷனா ஒரு இண்டிவிஜுவல் ஹியூமன் பீயிங், அது வந்து மேல் ஃபீமேல் அப்படி இல்லை, ஆண் பெண்ணுன்னா பேதம் இல்லை. புருஷன் அப்படின்னா ஒருத்தர் எத்தனம் பண்ணுறான், ஒரு ஸ்ட்ரைவிங். அந்த புருஷ அர்த்தம் எதை நோக்கி நாம் வந்து முயற்சிக்கிறோம், புருஷார்த்தம். அது வந்து நம்மளுடைய சாஸ்திரங்களில் தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ. எனக்குன்னு எந்த கொள்கை இருக்குன்னு தெரியலை அப்படின்னா இந்த நாலு கொள்கையில் நம்ம எங்கே ஃபிட் ஆகிறோமோ சேர்ந்துக்கலாம். அது அப்படியே ஒரு ஹைவேல நம்மளை கூட்டிகிட்டு போயிடும், அவ்வளோதான். தர்மம் அப்படின்னா என்னுடைய தொழில் என்ன, என்னுடைய டியூட்டி என்ன, என்னோட கடமை என்ன. நான் வந்து மாணவனாக இருக்கேனா, இல்லைன்னா ஒரு அண்ணாவாக இருக்கேனா, ஒரு தம்பியாக இருக்கேனா, தங்கையாக இருக்கேனா, அக்காவாக இருக்கேனா, இல்லைன்னா ஒரு டீச்சராக இருக்கேனா, அது தர்மா. என்னோட தொழிலை நல்லா நல்லபடியாக எனக்கு தெரிஞ்சபடி நல்லபடியாக செய்கிறது தர்மா. அர்த்த, நம்ம பாரத தேசத்தில் ஏழ்மையை வந்து கொண்டாடினதே கிடையாது. நல்லா வந்து பணம் சம்பாதிக்கணும், நல்ல வழியில் பணம் சம்பாதிக்கணும். ஆதிசங்கராச்சாரியார் சொல்கிறார், என்னது பஜகோவிந்தம்ல, பணத்தை யா நல்ல வழியில் சம்பாதிச்ச பணத்தை நீ அதை வச்சு உன்னோட மனசை வந்து நீ நல்லா திருப்திப்படுத்திக்கோன்னு சொல்கிறார். அதாவது நீங்கள் ஏழை ஆன்மீகம்னா என்ன நினச்சிக்கிறாங்க, அப்படியே வந்து ஒரு சோகமாக ஒரு மூலையில் உட்காந்துக்கணும், எல்லாத்தையும் விட்டுடணும், விரக்தியாக இருக்கணும், ஏதோ ஒரு துண்டை போட்டு தோளில் போட்டுட்டு ஒரு ஓல் ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்துலேயும் வெறுப்போடு, அதெல்லாம் கிடையாது. நல்லா சம்பாதிக்கணும். அர்த்த, அர்த்தனா செல்வம். செல்வத்தை சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் குழந்தைங்கு சேர்ப்பீர், பாரதியார் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி செல்வத்தை சேர்க்கணும். அப்புறம் மூணாவது காம. காமனா நம்மளுக்கு தார்மீகமான ஆசை. த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில சொல்றார் காமம் பற்றி பல பல விஷயங்கள் சொல்றார். நான் இதுவா இருக்கேன் இதுவா இருக்கேன் பத்தாவது அத்தியாயத்தை சொல்றார். அப்போ அந்த காமம் பற்றி என்ன சொல்றாருன்னா, தர்ம அவிருத்தோ பூதேஷு காமஹ அகம் அஸ்மி பரதர்ஷப. அர்ஜுனா, நான் காமமாக இருக்கிறேன். என்ன மாதிரி காமம்னு, காமம்னா ஆசை. ஆசை, எனக்கு பேனா சா பேனா வேணும், எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், எல்லாமே காமம் தான். இந்த லெவல்லேருந்து எந்த லெவலுக்கு நம்ம ஆசைப்பட்டாலும் அது காமம் தான். ஆனால் பகவான் இறைவன் அந்த காமமாக இருக்கிறார் அப்படின்னா தர்மத்திற்கு மாறாத காமம். அதாவது ஒரு ஒரு அப்பாவுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த அது வந்து ஆசைப்பட்டதானே நடக்கும் அந்த வேலை. கல்யாணம் நல்ல மாப்பிள்ளை தேடணும், எல்லாம் பண்ணணும்னா அது தர்மத்துக்குள்ளே வர காமம். ஸோ தர்ம அவிருத்தோ பூத்தேஷு காமஹ அகமஸ்மி. தர்ம அர்த்த காம, ஆசைப்படு, எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுன்னு நம்ம இந்த ப்ரோக்ராம்லாம் வந்தது.
நல்ல விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படணும். ஆசைப்பட்டு அதை வந்து ஆசைப்படுவது மட்டும் பிரயோஜனம் இல்லை, அந்த ஆசையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன செயல் வேணுமோ அந்த செயலில் இறங்கி நல்லபடியாக செய்யணும். அப்புறம் அந்த தர்ம அர்த்த காம, இது என்னென்னா, நான் நல்லா இருக்கேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், செல்வத்தை சம்பாதிக்கிறேன், என்னுடைய ஆசையெல்லாம் இருக்குது, ஆசையெல்லாம் நிறைய பூர்த்தி ஆகுது, எல்லாம் பூர்த்தி ஆகாது, சிலது ஆகும் சிலது ஆகாமல் இருக்கும். இதுவே தான் வாழ்க்கையா? இல்லை, இது வந்து ஒரு ஒரு சைக்கிள்குள்ளே போகும். இந்த சைக்கிளை விட்டு இப்போ ஒரு ரவுண்டில் சுற்றிட்டு இருக்கோம், இது பேர் தான் சம்சாரம்ன்றது. இந்த சம்சாரத்துக்கு ரவுண்டுலேருந்து கொஞ்சம் இந்த ரவுண்ட்லேயே இருக்கணும்னா பகவத்கீ சாரி பகவான் ஆதிசங்கராச்சாரியர் வந்து ரொம்ப அழகாக பஜகோவிந்தம்னு ஒரு பாட்டு பாடியிருக்கார். எல்லா விஷயத்தையும் அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டார். புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சாரே பகுதுஸ்தாரே கிருபயா பாரே பாஹி முராரே அப்படின்னு பாடுறார். பாஹி முராரே மீன்ஸ் என்னை காப்பாத்து. என்ன காப்பாத்துன்னா புனரப்பி ஜனனம், திருப்பி திருப்பி நம்மளுக்கு இந்த கதையெல்லாம் தெரியறது இல்லையே. A for apple, A for apple, B for ball படிச்சுட்டு, ஜானி ஜானி எஸ் பாப்பா படிச்சுட்டு, ஜாக் அண்ட் ஜில்லாம் படித்தா நம்மளுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. இதெல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து தெரிஞ்சாதான் நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சுதானே. ஒரு ரோட்டில் போகிறோன்னா டெஸ்டினேஷன் தெரிஞ்சுதானே ரோட்டில் இறங்கணும். நம்ம ரோட்டில் பாதி தூரம் போயிட்டு ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு வரைக்கும் போயிட்டு எங்கே போகிறேன்னு தெரியாமல் தொண்ணூறு வயசு வரைக்கும் தெரியாமல் போகிறவங்களும் இருக்காங்க. என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்திருக்கோம், புனரப்பி ஜனனம், திருப்பி வந்து பிறப்போம், அதுக்கப்புறம் என்ன ஆகும், திருப்பி இறப்போம், புனரப்பி மரணம். அப்புறம் இறந்த பின்ன அப்படியே போயிடுவோமா, டிசால்வ் ஆயிடுவோமா? இல்லை, புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம், திருப்பி ஒரு அம்மாவோட வயிற்றுல பிறப்போம். அது எந்த அம்மா? மனுஷ அம்மாவா, புலி அம்மாவா, சிங்க அம்மாவா, குரங்கு அம்மாவா, இல்லை என்டேஞ்சர் ஸ்பீஷி அம்மாவான்னு தெரியாது. புனரப்பி ஜனனி ஜட்டரே சயனம் இக சம்சாரி, இதுதான் இந்த சம்சாரம். சம்சாரம்னு மாறிக்கொண்டே இருப்பது. பகு துஸ்தாரே, ரொம்ப கடப்பது ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டம். கிருப்பையா அப்பாரே பாஹி முராரி, என்னை தாண்டி விடு கடவுளே, என்னை தாண்டி விடுன்னு நான் ப்ரே பண்ணுறது. ஸோ தர்ம அர்த்த காம இதுலேயே இருந்தாக்கா நம்ம பிறந்து பிறந்து இறந்துட்டுருப்போம், என்னன்னு தெரியாமல் வழி தெரியாமல் ஒரு சுழலில் மாட்டின மாதிரி இருப்போம். மோக்ஷன் வந்தாக்க அந்த சுழல்லேருந்து தாண்டி அப்படியே ஒரு கரைக்கு வந்து இந்த உலகம் முழுக்கத்தையும் இந்த உலகம் முழு எல்லாத்தையும் நம்ம வந்து ஆனந்தமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ஞான நிலை வந்து மோக்ஷம். இப்போ மோக்ஷன்ற வார்த்தையை கேட்டால் நிறைய பேர் பயப்படுறாங்க. என்னென்னா, ஒரு கருப்பு கட்டம் போட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும் நியூஸ் பேப்பரில், இன் மெமோரியம், அதுதான் வந்து மோக்ஷம், முக்தி அடைந்தார், மோக்ஷம் அடைந்தார்னு சொல்லி தான் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுறாங்க. மோக்ஷம்னா அதுக்கு மோக்ஷம்னா இறப்பு கிடையாது.
மோட்சம்ன்றது ஞான நிலை. நான் யாருன்னு தெளிவாக தெரியறது, யார்கிட்ட பேசுகிறேன், யார் இருக்காங்க என்னை சுற்றி, என்ன நடக்குது, இந்த உலகம்னா என்ன, நான் எங்கே போகணும், என்ன செய்யணும், எல்லா ஞானமும் ஒருங்கிணைந்து இருப்பது தான் மோட்சம். அதுதான்.
இப்போது தடை, ஒரு நோக்கத்தினுடைய குறிக்கோள் இதில் பற்றிலாம் பேசியிருந்தோம்.
ம்
இப்போ அந்த குறிக்கோள் நோக்கத்திற்கு ஒரு தடை வந்தது அப்படின்னா அது எப்படி சரி செய்யணும்?
தடைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு என்ன குறிக்கோள்னா தர்ம, அர்த்த, காம, மோட்சம், இவ்வளோதான் நம்ம பேசிக் கோல்ஸ் இன் லைஃப் வந்து ஏதாவது ஒன்று. இப்போது அந்த மற்ற தடைகள்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும். தர்ம, அர்த்த, காமத்தில் என்ன இருக்கோ உலகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நம்ம வந்து ஒழுங்காக பேசணும், மக்களோட ஒழுங்காக பிஹேவ் பண்ண பிஹேவ் பண்ணலன்னு யாராவது வந்து நம்மளுக்கு இடிப்பாங்க, உலகத்தில் நம்மளுக்கு வரும் முன்ன பின்ன இப்படி இப்படியே உலகத்தில் இல்லை. ஆனால் இந்த மோட்சத்துக்கு வந்து தடைகள் என்ன அப்படின்னா அது எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா சாஸ்திரம், குரு ரெண்டு இருக்குது. சாஸ்திரம்னா புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகம் இப்போது நான் யாருன்ற சப்தம், நான் யாருன்னு ஏதோ நம்ம சரீரம் தான் நினச்சிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி ஏதோ ஒன்று இருக்குன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குரு எதுக்கு வேணும் அப்படின்னா, நான் வந்து பனித்துளிகளெல்லாம் போய் சின்ன வயசில் பொறுக்கி பொறுக்கி வச்சிட்ருப்பேன். அதுதான் வந்து முத்துக்கள் நினச்சிட்டு நான் சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன் பனித்துளிகளை. அப்புறம் குரு வந்தால் தான் தெரிஞ்சது நிஜம் முத்து என்ன எப்படி இருக்குன்றது குரு தான் காமிக்கிறார். அது மாதிரி நிஜமாக உள்ள ஆத்மா என்ற முத்து எப்படி இருக்குன்றது குரு காமிக்கிறார். அதுக்கு உண்டான தடைகளையும் சாஸ்திரங்கள்ல இப்போ யோக சூத்திரம் அப்படின்னு பதஞ்சலி யோக சூத்திரம் அதில் எடுத்தாக்க ஒன்பது ப்ளஸ் நாலு ஒன்பது விதமான தடைகள் இருக்குது. அந்த ஒன்பது விதமான தடைகளுக்கு buy two get one free சொல்கிறாங்க இல்லையா, நாலு விதமாக ஃப்ரீயாக கூட வரும். அது என்னன்னு பார்க்கலாம். வியாதி, வியாதினா உடல் வியாதி, ம் மனோவியாதி, உடல் வியாதி. ஸ்தியான அப்படின்னா லேசினஸ், காலங்கத்தால் எழுந்தா ஒரு மாதிரி அலுப்பாக இருக்குது, சோம்பலாக இருக்குது, எழுந்துக்கணும்னாலே மனசு ஒரு மாதிரி, இன்னும் கொஞ்சம் தூங்கினா நல்லா இருக்குமே. ஸ்தியான. சம்சய, என்னவோ பேசுகிறாங்களே இவங்க, இவ்வளோலாம் பேசுகிறாங்களே, நிஜமாவே உண்மையாக இருக்குமோ இல்லை சும்மா டூப்பாக இருக்குமோ? மைண்டு வந்து ஒரு நேரம் வந்து ஒத்துக்கிறது, ஒரு நேரம் வந்து டவுட் பண்ணுறது. ஸ்தியான சம்சயா. அவிரதி, அவிரத்தினா எனக்கு வாழ்க்கையில் வந்து சில விஷயம் நல்லது இல்லைன்னு தெரியும், அதை விட்டால் தான் நான் ஒழுங்காக போவேன்னு தெரியும், ஆனாலும் விட முடியல என்னால், அது பின்னாலேயே போயிட்டுருக்கு. இப்போது யூடியூப் ஸ்க்ரோலிங், ஃபேஸ்புக் ஸ்க்ரோலிங், இன்டர்நெட்லாம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ரொம்ப அழகு இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் விட முடியல. அவிரத்தி, அதுலேருந்து அது ஒரு தடை. அப்புறம் இந்த தடை எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம், ஆனால் வந்து நம்ம ஆன்மீக தேடலுக்கு இது முற்றிலும் பயன்படும். அவிரத்தி. ஆலசியனா அப்படியே ஒரே ஆயாசமாக இருக்குது, எந்த வேலை பண்ணாலும் நிறைய சக்தி வீணாகிற மாதிரி இருக்கே தவிர ஒன்றும் உருப்படியான ஒரு ஃபீலிங் வரல. ஆலஸ்யா. பிரமாத அப்படின்னா நம்ம தமிழ் பிரமாதம் இல்லை, தமிழ் பிரமா என்ன பிரமாதம் சொல்கிறோம், இது வந்து சம்ஸ்கிருதம் பிரமாத அப்படின்னா நான் நல்லா படிக்கணும் அப்படின்னா, நல்லா மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னா நல்ல விஷயம் படிக்கணும், கிளாஸில் நல்லா கவனிக்கணும், ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் த ஸ்டெப்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது. இப்போ நான் வந்து நல்லா இந்த ஆன்மீக பாதையில் முன்னேறணும் அப்படின்னா சாதனை பண்ணணும், ஜப்பம் பண்ணணும், தியானம் பண்ணணும், யோகாசன பயிற்சி, பிராணாயாம பயிற்சியெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் கண்டுக்காமல் விடுறது, அப்படியே ஆ பார்த்துக்கலாம் இழுத்து புட்டுன்னு தோங்குறது. பிரமாதனா அலட்சியம். நம்மளுடைய சாதனை வழிகள்லாம் காமிச்சிருக்காங்க, அதில் பண்ணாமல் இருக்கிறது அலட்சியம், பிரமாதம். அதுக்கப்புறம் பிராந்தி தர்ஷன. பிராந்தி தர்ஷனன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம், யாரோ ஒருத்தர் நல்லா தான் வந்து பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஆ அவர் பார்த்து என்னை பார்த்து எதுக்கு முறைக்கிறார் இப்படி அப்படின்னு நம்ம தப்பாக வந்து ஒரு கற்பனை பண்ணுறோம். அது அது பிராந்தி தர்ஷனம், அது மனசில் இருக்கிற ப்ராப்ளம். பிரா அலப்த பூமிகத்வ. அலப்த பூமிகத்வனா நான் ஒரு ஒரு நிலையை அடையணும்னு நினைக்கிறேன், ஒரு ஆனந்தமான ஒரு நிலையில் அமர்ந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த நிலை வந்து எனக்கு சித்திக்க மாட்டேங்குது. அலப்த பூமிகத்வ. அப்படியே சித்திச்சாலும் அனவஸ்தி தத்துவ, அந்த நிலையில ரொம்ப நேரம் இல்லை, அடுத்த நிமிஷம் யாரோ நீ வந்து சரியான ஆசாமிப்பா அப்படின்னு யாராவது சொல்ல, ஏன் என்ன எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறோம். அல அனவஸ்தி தத்துவ. ஸோ இது ஒம்பது ஆப்ஸ்டிக்கல்ஸ் ஆகி வியாதி, ஸ்தியான, சம்சய, அவிரதி, ஆலசிய, பிரமாத, பிராந்தி தர்ஷன, அலப்த பூமிகத்துவ, அனவஸ்தி தத்துவ. இதோட நாலு ஃப்ரீன்னு சொன்னேன் இல்லையா. துக்க வியாதி வந்தால் உடனே துக்கம் வரும். நம்மளுக்கு நம்மளுக்கு என்னைக்காவது கஷ்டமாக இருக்கு, இப்போ வலி இருக்குது இங்கே அப்படின்னா நினைக்கும் போதெல்லாம் துக்கம் தான் வருது, துக்க. அதுக்கப்புறம் தௌர்மனஸ்ய, மென்டல் டிப்ரெஷன் சொல்கிறோமே, அது வந்து ஒரு பெரிய ஆப்ஸ்டக்கிள் நம்மளுடைய தேடுதலில். டிப்ரெஷன்னா என்ன அப்படின்னா இல்லாமையை குறித்தே நம்ம சிந்திச்சுட்டே இருக்கிறதுனால அந்த மனசு இல்லாமை நிலையிலேயே இருக்குது, தௌர்மனஸ்ய. அப்புறம் அங்கமே ஜெயத்வ, சரீரம் வந்து நிறைய குழந்தைங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு ஸ்டெடியாகவே இருக்காது. அந்த காலத்தில் ட்ரைனிங் பண்ணுவாங்க, சும்மா உட்காரு அப்படின்னு சொல்லி. ஆன்மீகமெல்லாம் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு பேசிக் டிசிப்ளின்னே வீட்டில் கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் முடியறதில்லை, ஏன்னா உடம்பு வந்து ஆடிட்டே இருக்குது, கால் ஆடுது, கை ஆடுது, தலை ஆடுது, பேசும்போது எதாவது ஒன்று ஆட்டிகிட்டே இருக்கு. அங்கமே ஜெயத்வ, இதெல்லாம் வந்து ப்ராப்ளம். சுவாச பிரஸ்வாசம்னா மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது, அதாவது மூச்சு வந்து ஒரு சீராக இல்லை. ஸோ இது ஒன்பது பதிமூணு ஆப்ஸ்டக்கல்ஸ் இருக்குது. இந்த பதிமூணு ஆப்ஸ்டக்கல்ஸ்க்கும் ஒரே வழி, ரொம்ப சிம்பிள். இந்த பதிமூணு தடைகளும் தாண்டணும்னு ஏக தத்துவ அபியாசா, ஒரே ஒரு தத்துவத்தை எடுத்துக்கணும். அதை வந்து பதஞ்சலி மகரிஷி வந்து ஓம்கார தியானம்னு சொல்கிறார். இல்லை எந்த இறை ரூபமாக இருந்தாலும் எல்லாமே ஓம்காரத்தோடைய ஒரு வடிவம் தான். இந்த இறை ரூபத்தை தியானம் பண்ணலாம். இல்லைன்னா எப்படி நம்மளுடைய தொழில், நம் இப்போ ஒரு கிரிக்கெட்டர் இருக்காருன்னா ஏக தத்துவ அபியாசம்னா தினமே கிரிக்கெட், காலையிலையும் சாயங்காலம் அதே சிந்தனை.
இல்லைன்னா ஒரு ஸ்விம்மிங் பண்ணுறேன்னா தினமே ஸ்விம்மிங் பற்றி நினைக்கிறது. இதெல்லாம் தினமே நம்ம அபியாசம் பண்ண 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 இந்த தடைகள்லாம் நமக்கு நீங்கிடும். நம்மளுக்கு ஒரு ஆன்மீக பாதையில் யோக சித்தின்னு சொல்லுவாங்க, அது கைகூடும்.
ஓகே. உங்கள் நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றி. Channel five Bhakti நேயர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ஹரியோம்.